Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து டிஃபன் இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, நான் இதுக்கெலாம் ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக இந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து தக்காளி கெட்டி குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. ஒரு முறை டேஸ்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த டேஸ்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும், மறக்கவே மாட்டீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், பார்க்கும்போது சும்மா அடிப்பொடியாக இருக்குல்ல. ஃபஸ்ட்டு ஒரு கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, அஞ்சாறு சின்ன வெங்காயம், நாலு பூண்டு, ஒரு சின்னதாக இஞ்சி துண்டு, ரெண்டு வரமிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி அதை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கலாம். ரொம்ப வெங்காயம் தக்காளி வந்து ரொம்ப முழுமையாக கரையணுன்ற அவசியம் இல்லை, நல்லா வதங்கினா போதும். இப்போ தக்காளி சீக்கிரமாக வதங்கிறதுக்காக தேவையான அளவு உப்பு வந்து இந்த டைமில் சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் துருவல், மல்லித்தூள் வந்து ஒரு டீஸ்பூன், தனி மிளகாய் தூள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி கால் டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். இதை நல்லா இந்த டைமில் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது சூடு ஆறுனதுக்கப்புறமா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இன்னும் அதே மாதிரி இன்னொரு கடாயை வந்து சூடுபடுத்திட்டு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், இப்போ சீரகம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை, பத்து பல் சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் நடுவில் கீறி விட்டுட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் லைட்டாக ப்ரௌனாக வதங்கி வரணும். அது வரைக்கும் நல்லா சே வதக்கி விட்டு எடுத்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் வந்து லைட்டாக ப்ரௌனாக வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம வதக்கி வ அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு இப்போ மிக்சி ஜாரையும் அலம்பிட்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இந்த டைமில் எந்தளவுக்கு த குருமா, அதாவது கெட்டி குழம்பு, தக்காளி கெட்டி குழம்பு வந்து எந்தளவுக்கு திக்காக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு இதை நல்லா கொதிக்க விட்டுறலாம். இடைக்கிட கலந்து அடி பிடிக்காமல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த டைமில் உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு குறைவாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு டீஸ்பூன் மட்டன் மசாலா வந்து சேர்த்துட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கொதிக்க வச்சிடலாம். விட்டுட்டு நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு ஒரு மட்டன் மசாலா பதிலாக சிக்கன் மசாலா பிடிக்குன்னா அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன ஃப்ளேவர் பிடிக்குமோ அதை நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ரெண்டு புதினா தழை இதை சேர்த்துட்டு நம்ம சுட சுட பரிமாறலாம். நான் வந்து புதினா தழை சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு வித்தியாசமாக ஃப்ளேவர் வந்து ந ரொம்ப நல்லாயிருக்கும்.
அவங்க எப்படி இருந்தாங்க, நீங்கள் எப்படி செஞ்சீங்க?
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி கெட்டி குழம்பு வந்து ரெடி. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, நான் இது எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது அவங்க வச்ச குழம்பு மாதிரியே இல்லை. ஏ அம்மா, அவி எப்படி முட்டை சாப்பிட்டாலாமா?